ஹாய் காய்ஸ், நான் தான் உங்கள் கேக்கி. நீங்கள் இன்றைக்கி டே இன் my life தான் இன்றைக்கி என்னோட சேர்ந்து நீங்களும் பார்க்க போகிறீங்க. வாங்க, இன்றைக்கி நாள் எப்படி போச்சு, என்னெல்லாம் பண்ணேன்னு சொல்லி உங்களுக்கு நான் ஷேர் பண்ணுறேன். இன்றைக்கி வந்து நானும் இன்னொரு ஃப்ரெண்டும் சேர்ந்து கிளிநொச்சி போகிறோம். சின்ன சின்ன வேலைகள் இருக்குது. ஸோ அதெல்லாம் முடிச்சுட்டு அங்கே இன்னொரு ஃப்ரெண்ட் இருக்குது, அவாவை மீட் பண்ணிவிட்டு வருவோம்ண்டு பிளானில் வந்து நாங்கள் வலிக்கிறோம். அதுக்கு சிம்பிளாக ஒரு லுக் ட்ரெஸ்ஸிங் பண்ணிவிட்டு பாடி லோஷன் அதில் எல்லாம் போட்டுட்டு கிளம்பிட்டேன். அப்படியே போய் ஃப்ரெண்டை பிக்கப் பண்ணி கொண்டு போக வேண்டியதான். அப்புறம் ஃப்ரெண்ட் வீட்டை ஃபோன் வச்சு தான் பார்த்தேன், வாட்ச் கட்ட மறந்துட்டேன். ஸோ ஃப்ரெண்டோட வாட்சையும் வந்து சுட்டு அதையும் கட்டிட்டு அப்படியே போகிற வழியில் வந்து வன்னிவிளாங்குள அம்மன் கோயில் இருக்குது தானே, அந்த கோயிலில் பைக்கில் எங்கேயும் தூர இடம் போகிறோம்னா கூடுதலாக எல்லோரும் வந்து கும்பிட்டு தான் போகணும். அப்படி நானும் போய் வடிவாக கும்பிட்டுட்டு பைக்குக்கும் நல்லபடியாக போயிட்டு வரணும்னு சொல்லி ஒரு அர்ச்சனையும் போட்டுட்டு அப்படியே கிளம்பி வலிக்கிட்டோம். ஓகே, இப்போ வந்து நாங்கள் வந்து ஃப்ரெண்ட்கிட்ட வந்துட்டோம். வந்தோடனே போனோடனே எங்களுக்கு ஒரு டீ தந்தால் சரி, அதையும் எல்லாம் குடிச்சிட்டு கொஞ்சம் நாங்கள் அவையோட கதைச்சிட்டு அப்புறம் வந்து அவளும் ரெடியாகி நாங்கள் மூணு பேரும் சேர்ந்து டயலாக் ஆஃபீஸ் போனாங்க. அங்கே சின்ன வேலை இருந்தது. ஸோ அதெல்லாம் முடிச்சிட்டு வந்து ஏதாவது ஒரு ரெஸ்டாரண்ட்டில் வந்து சாப்பிடுவோம்னு சொல்லி தான் பிளான். என்னென்னா இப்போ வந்து கிளிநொச்சியில் பார்த்தோம்னா நிறைய ரெஸ்டாரண்ட் இருக்குது. ஒன்று மாறி ஒன்று மாறி நியூவாக வந்து கொண்டே இருக்குது. நாங்கள் ஆனால் போனது வந்து ஒயிட் ஸ்டோன் தான். ஆல்ரெடி நாங்கள் வந்து வவுனியாவில் ஒரு ஒயிட் ஸ்டோன் இருக்குது தானே, அந்த ஒயிட் ஸ்டோன் போய் வந்து ஃபுட்டெல்லாம் என்ன மாதிரி இருக்குன்னு சொல்லி ட்ரை பண்ணியிருக்கிறேன். சரி, இப்போ கிளிநொச்சியில் நியூ ஓப்பன் பண்ணபடியாக அங்கே நாங்கள் எல்லாம் மூணு பேருமா சேர்ந்து போனோம். அங்கே என்டர் ஆகி மேலே போய்க்கொண்டு இருக்கைக்குள்ளேயே வந்து மேலே வந்து அந்த வுட்டில் வந்து இந்த உயிரெழுத்து இருக்குது தானே, அதை வந்து அந்த மரத்தால் கொத்து வேலை நினைக்கிறோம், அப்படி செய்து நல்லா அழகாக இருந்தது. அப்புறம் அப்படியே உள்ளே போனோன்னா ஆட்டோ டோர். நாங்கள் உள்ளே போனோம். உள்ளே பார்த்தா இன்டீரியர் எல்லாமே நல்ல சூப்பராக வந்து டிசைன் பண்ணி இருந்துச்சு. மேம் நல்ல எல்லாமே கூட வந்து வுட்டில் தான் வந்து எல்லாமே எல்லா டிசைனுமே இருந்தது. கூடுதலாக ஃப்ரேமாக இருந்தாலும் சரி, சேர்ஸ் எல்லாமே வந்து நல்லா நீட் அண்ட் க்ளீனாக இருந்தது. பார்க்கவே நல்லா அட்ராக்டிவாக இருந்தது. ஸோ நாங்கள் போய் போனோடனே வந்து ஒருக்கா சுற்றியெல்லாம் பார்த்துட்டு அப்புறம் வந்து நாங்கள் ஆர்டர் பண்ணி எப்படியுமே ஒரு 20 மினிட்ஸ் ஆகும் எங்களுக்கு வந்து ஆர்டர் பண்ண ஃபுட் வந்து தர்றதுக்கு. ஸோ நாங்கள் வந்து மெனுவில் பார்த்து ஆர்டர் பண்ணுவோம்னு சொல்லி நான் வலிக்கிட்டோம். அங்கே என்னென்னா இப்போ ரீசெண்டாக தானே ஓப்பன் பண்ணவே, அதனால் வந்து லஞ்ச் மெனு வந்து நாசி கோரிங் மற்றது மிக்ஸ் நாசி இந்த ரெண்டும் தான் இருக்குன்னு சொல்லிக்கணும். சரி ஓகே, இப்போதைக்கு சரி வந்துட்டு தானே அதை ட்ரை பண்ணுவோம்னு சொல்லி நாங்கள் ஒரு சிக்கன் நாசி கோரிங்கும் வந்து மற்றது வந்து சீ ஃபுட் நாசி கோரிங்கும் வந்து ஆர்டர் பண்ணிவிட்டு மற்றது ரெண்டு சின்ன பெப்சி அதை விட ஒரு லஸ்ஸியும் வந்து ஆர்டர் பண்ணியிருந்தோம். ஆர்டர் பண்ணிவிட்டு அப்படியும் ஃபுட் வேறு வந்து ஒரு 20 மினிட்ஸ் ஆகுது ஆகும்னு சொல்லிச்சுனோம். சரி என்று சொல்லிப்போட்டு அந்த லைட்னிங் செட்டப் அந்த பிளான்ட் எல்லாம் பார்த்து ஓகே அதில் வச்சு நாங்கள் கொஞ்சம் நேரம் ஃபோட்டோ ஷூட் பண்ணுவோம், அப்புறம் நாங்கள் ஃபுட் வேறு வாட்டியே போவோம் அப்படின்னு சொல்லி போயிட்டோம். போய் கொஞ்சம் ஃபோட்டோஸ் அதெல்லாம் எடுத்து முடியும். அங்கே நிறைய பேர் வந்து ஃபோட்டோஸ் எடுத்து கொண்டிருந்தவே. ஓகே, நாங்களும் கொஞ்சம் ஃபோட்டோஸ் எல்லாம் எடுத்து முடிச்சுட்டு சாப்பிட்றதுக்கு வந்துட்டோம்.
ஃபுட் நல்ல டேஸ்ட்டாக இருந்தது. நிறைய சிக்கனோட நல்ல கலர்ஃபுல்லாக டேஸ்ட் வைஸும் நல்ல ஓகே, நல்ல டேஸ்ட்டாக இருந்தது. நீங்கள் போனால் வந்து ட்ரை பண்ணி பார்க்கலாம். என்ன கூடாது அப்படின்னு சொல்கிற அளவுக்கு எதுவுமே இல்லை. நல்ல டேஸ்ட்டாக இருந்தது. ப்ரைஸும் ஓகே. நாங்கள் வந்து ரெண்டு ஆர்டர் பண்ணி மூணு பேரும் சாப்பிட்ருந்தோம். அப்படி இருந்துமே எங்களுக்கு அது மிச்சமாக இருந்தது. நல்ல டேஸ்ட்டாக இருந்தது. வடிவாக எல்லாம் சாப்பிட்டு லஸ்ஸி எங்களுக்கு தெரியாதானே இப்போ புது இது ரெஸ்டாரண்ட், இது இங்கே வந்து ட்ரிங்கில் வந்து எந்த டேஸ்ட் என்ன மாதிரி நாங்கள் அவைகிட்டயே சஜஷன் கேட்டிருந்தோம். இங்கே வந்து எது டேஸ்ட் அப்படின்னு சொல்ல அவர் சொன்னார் வந்து மேங்கோ லஸ்ஸி வந்து டேஸ்ட்டாக இருக்குது, நீங்கள் அதை ட்ரை பண்ணி பாருங்கன்னு சொல்லி நாங்கள் அதான் எடுத்திருந்தோம். ஒன்று தான் பண்ணாங்க. அது டேஸ்ட்டாக இருந்தது. குடிச்சு பார்த்தோம், ஓகே. அது எல்லாம் சாப்பிட்டு முடியே இப்போ தானே ரெஸ்டாரண்ட் ஓப்பன் பண்ணவே அதனாலேயே என்ன மாதிரியே ஃபீட்பேக் வந்து போகிற ஆட்கள்கிட்ட வந்து ஃபீட்பேக்ஸ் கேட்கினோம். சரி வந்து அதில் வந்து ஒரு கொப்பி வந்து அதில் எழுதி இருந்து நாங்கள் வந்து டேஸ்ட்டு வைஸ் எல்லாமே நல்லா இருந்தது. பட் வந்து இப்போ போன உடனே வந்து ரெண்டு ஃபுட் தானே இருக்குது. ஈவினிங் வந்து கொத்து நூடுல்ஸ் அந்த மாதிரி ஐட்டம்ஸ் எடுக்கலாம் போல். லன்ச் டைமில் வந்து இந்த ரெண்டும் தான் இருக்குன்னு சொல்லிக்கணும். ஸோ அதை வந்து இன்னும் கொஞ்சம் இன்க்ளூட் பண்ண நல்லா இருக்குமென்னு சொல்லி ஒரு ஃபீட்பேக்கும் கொடுத்துட்டு வலிக்கிட்டோம். இப்படி எங்கேயும் வெளிக்கிட்டாலே சரி காசு காப்பு வைக்கிறதான் வேலை. சரி ட்ரெஸ் ஏதாவது பார்ப்போம்னு சொல்லி அப்படியே போயிட்டு அதுலேயும் பார்த்தோம், நல்ல கலெக்ஷன் இருக்கா ஏதாவதுன்னு சொல்லி சும்மா சம் கலெக்ஷன் பார்த்தோம். பார்த்து பிடிச்சதை எடுத்தாச்சு. எடுத்துகிட்டு அப்படியே எல்லாம் பேசிட்டு வந்து அப்புறம் என்ன எல்லாம் மேலே முடிஞ்சது. ஒரு 4 மணி போல் கிளம்பி எங்களோட வீட்டுக்கு வந்து சேர்ந்துட்டோம்.